வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரும்புற வணக்கம். பக்கம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கன்னா சூப்பர் தாஸ் ஜெயபட்டன் சப்போர்ட்டு நான் அண்ணாமலை சேனல். பார்த்தீங்கன்னா அண்ணாமலை நிற்பாரா இல்லையா, மேலிடம் சொல்லணும் விருப்பம் தான் சொன்னார். இப்போ கோவையில் நிற்கிறாரு. அது ஒரு பேசும் பொருளாகி போச்சு கோவையில். உடனே ரெண்டு திராவிட கட்சிகளும் வரைந்து கட்டுறான். இது திமுகவுக்கு அறவே பயம் வந்து போச்சு. ஏடிஎம்கே விட்டுட்டு பிஜேபியை தான் கவுண்டர் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். உடனே பழனிசாமி தரப்பு பிஜேபியும் டிஎம்கேயும் அன்கவுண்டர், ஸ்டாலின் ஏடிஎம்கேயும் பிஜேபி அன்கவுண்டர். அப்படி ஏடிஎம்கே ஒரு வாரத்தை கூட பிஜேபி பற்றி பேசலைன்னு இப்படி மாறி மாறி பேசுகிறாங்க. இந்த மாதிரி போயிட்டுருக்கு. இதுக்கடையில் அந்த பாமக கூட்டணி வந்தனால ஒரு இன்டாக்ட் கிடச்சிருக்கு. இப்போ பாமகக்காரங்க அந்த சௌமியா அன்புமணி நிற்கிறனால அங்கே போய் படையெடுத்து போனாங்கன்னா இங்கே வேலை செய்ய ஆள் கிடைக்காது. வேறு தொகுதிக்கு கூட்டணின்னா அது வேணும். இந்த மாதிரி களம் சூடாக போயிட்டுருக்கு, தேர்தல் களம். இவ வந்து எல்லா செயல் வீரர் கூட்டமும் எல்லா இடமும் போய் முடிச்சிட்டாரு. இதில் பார்த்தீங்கன்னா தன்னார்வலர்களே ஒரு 12,000 பேர் பல விதமாக வாட்ஸ்அப் குரூப் மூலிமா இல்லாட்டி பக்கத்தில் அந்த வீடு வீடாக ஏறி போகிறது. ஏன்னா 1000 ஓட்டருக்கு ஒரு பூத்து மாதிரி தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அப்படி பரபரப்பாக போயிட்டுருக்கு. இதில் வந்து திமுக வந்து கோவையில் வந்து பெரிய லெவலில் கேண்டிடேட் இல்லை, அதிமுக ரெப்புடேட் கேண்டிடேட் இல்லை. ஆனால் எப்படி ஓட்டு இப்போ வந்து பன்னீர்செல்வம் தரப்புலாம் இல்லாதனால இங்கே முக்குளத்தூர்லாம் இருக்காங்க, அந்த மாதிரி இருக்காங்கனாக்கா அந்த ஓட்டெல்லாம் வருமான்னு தெரில. அவர் கேண்டிடேட் நாயுடு கேண்டிடேட்டு. இப்போ இது வந்து இவர் வந்து எந்த இதுக்கும் சேர்ந்ததில்லை, அதாவது இருக்கலாம் யங்ஸ்டர் கவுண்டர் சமுதாயம் சேர்ந்தவராக இருந்தாலும் இவர் வந்து ஓவரால் இந்த ஜாதி இல்லாத தலைவர் சொல்லுவாங்க இல்லையா, அந்த கணக்காக வரும். இங்கே வரும்போது இப்படி வரும். அப்போ படித்த இளைஞர்களுக்கும் பெண்கள் மத்தியில் இது இருக்குது. இது வந்து இப்போது இந்த இந்த எந்த அளவுக்கு கை கொடுக்குது அப்படின்னா இந்த பிரச்சாரம் வர நாட்கள் வரதை வச்சு தெரியுது. கடையில் இவர் தலைவர்ன்றதுனால வெளியில் ஒரு வேலையும் போய் பிரச்சாரம் பண்ண வேண்டியிருக்கும். ஒரு 4 தொகுதி 3 தொகுதி சேர்த்து சேர்த்து ஒரு ஒரு 7-8 நாள் இப்படி போகும். இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த டிஆர்பி ராஜா வந்து 800 கோடி 1000 கோடி பணம் கொண்டு வந்திருக்கான்னு சொன்னாங்க. அதுக்கும் வாரி விட்டார். நீ 2 பேர் வேணால் சேர்ந்துக்கோ, ஸ்டாலின் உட்பட எல்லாரும் இங்கே வந்துரு பார்க்கலாம் அப்படின்னு சவால் விட்டார். இப்போ அது ஒரு ஆப்பு. ஏற்கனவே தேர்தல் கமிஷன் கீனாக வாட்ச் பண்ணிகிட்ருக்காங்க. அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நான் 1 ரூபா கூட தரமாட்டேன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விட்டுட்டார். ஏன்னா அவர் கள பாத யாத்திரை போனால் களம் தெரியும் இல்லையா.
ரெண்டாவது பார்டர் ஸ்டேட்டு, இவர் ஐபிஎஸ் அதிகாரி இவர். அப்போது இங்கே வந்து இந்த ஏற்கனவே இதை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல, கஞ்சா கடத்துறது அதுவும் மித்து, இந்த ட்ரக்ஸு கடத்துறானுங்க, அந்த ஆளை நீக்கிட்டு அதை பற்றி ஒரு வார்த்தை சொல்ல, இப்போ கூட மறுபடியும் பிரதமர் மோடி அது செய்யலை இது செய்யலைன்னு ஏதோ பீலா விட்டுருக்கார் ஸ்டாலின். எத்தனை கொடுத்தாலும் கொள்ளையடிப்பீங்கன்னு மோடியே சொல்லிட்டார். ஸோ கெஜ்ரிவாலை பிடிச்சோன்னே இவங்களுக்கு பயம் வந்து போச்சு. இது வரப்போகுது அநேகமாக துரைமுருகன் வந்தப்புறம் வரப்போகுது. ஆனால் கொஞ்சம் டிலே தான் திமுக பொறுத்த வரைக்கும், பிஜேபி டிலே தான் ஆகுது. அது என்ன அப்படின்றது ஒரு வேளை எலெக்ஷனுக்கு அப்புறம் இருக்கலாம். என்ன இதில் மேஜர் தப்பு நடந்தது, இந்த கொள்ளையடித்த பொன்முடி வெளியில் வந்து மறுபடியும் மந்திரியானது. அது எப்படி அப்படி ஸ்டேட்மெண்ட்ன்றது அது பின்னாடி ஏதாவது மாறுதான்னு பார்ப்போம். நிறைய பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க கோர்ட்டில் இப்படி ஆயிடுச்சுன்னு. ஏன்னா ஊழல் பட்டவர்த்தமாக தெரியுது, திருப்பி மந்திரி கொடுத்துருக்கானுங்க. ஒரு முன்னுதாரணமாயிரும் கடைசியில். அதான். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இவன் வந்து அந்த ஜி ஸ்கொயர் பிரச்சனை போயிட்டுருக்கு. எல்லா பக்கமும் நிலத்தை வாங்கி போடுறது அந்த மாதிரி. அப்புறம் இந்த கஞ்சா பட்ட சாராய கள்ள சாராயத்தில் இறந்து போனானுங்க. நீ இந்த கழிவு நீர் மலத்தை கலந்தாங்க, அதை ஒன்றும் கண்டுபிடிக்கல. இப்படி அடிக்கிட்டே போகலாம் நிறையா. அந்த ஆணவ படுகொலை அது இதெல்லாம் போக குள்ளே இருந்துகிட்டே வந்து எல்லா வெளிநாடு பூரா இது கடத்தியிருக்கானுங்க, ட்ரக்ஸு. என்ன பயங்கர பைனஸ் இருக்குது, மக்களுக்கு ஒன்றும் செய்யலை. ஆனால் சொல்கிறத பார்த்தா உதயநிதி மாதிரி ஆள் காமராஜர் மாதிரி ஆட்சியா ஸ்டாலின். கேட்டால் காரி துப்புவானு. காமராஜருங்க மலைக்கு மடுக்கும் பேசுகிறான். என்ன இன்னும் 1000 ரூபா கொடுத்து மீதி 1000 ரூபா மறுபடியும் கொடுப்போம் திருப்பி. இது எப்படி இதை நீட்டுக்கு சொன்னான், ஒரு கையெழுத்து போடு, 50 லட்சங்க 1 லட்சம் எல்லாம் குப்பையில் போட்டு போயிட்டானு கையெழுத்து போகிறேன். ஒன்றும் அப்படி நீ போடுறான்னு சுப்ரீம் கோர்ட்டு போ. இந்த மாதிரி ஆளும் இங்கே தான் ஓட்ட போடுறானு மக்கள். என்ன செய்யறது? அவன் சொல்ல உடனே வந்து நீ பார்த்தீங்களா நல்லாட்சி கொடுத்தனால வந்தேன். அது முற்றிலும் கேடு கட்ட ஆட்சியாக இருக்கும், மக்கள் விரோத ஆட்சியாக இருக்கும். அது மும்முனை போட்டியில் எப்படி வருதுன்னு பார்க்கணும். என்ன இது ஒரு நாட்களில் தெரிய வரும் போக போக. இவங்க பொறுத்த வரைக்கும் பர்சன்டேஜ் வந்தாலே போதும் பிஜேபிக்கு. Annamalai வந்தால் என்ன மக்களுக்கு நல்லது, வரலைன்னா அவருக்கு என்ன, மக்கள் நீ கஷ்டப்பட போகிற, அவ்வளோதான். ஆனால் தொகுதி வருங்கிறாங்க, மினிமம் 10 தொகுதிக்கு மேலே இருக்குது, வரும், கூட்டணியோடு வரும். என்ன ஃபுல்லாலாம் இந்த மாதிரிலாம் திமுக வர முடியாது, அது ஒரு பெரிய செட்பேக்.
வந்து 2026க்காக மோடிங்க வராரு அப்படிங்கிறதே சொல்கிறார். ஸோ நான் வந்தால் இந்த மாதிரி என்சிபி கொண்டு வந்துடுவேன் கோயம்புத்தூருக்கு. என்சிபினா நார்கோட்டிக், இந்த கடத்துறானுங்கள்ல ட்ரக்ஸு, அதுக்கு தான் என்னையே சென்னைக்கு வந்துருச்சு, இங்கேயும் கொண்டுருவேன் அப்படின்ட்டார். ஸோ போலீஸ் அதிகாரி மாதிரி செயல்படுவார் எம்பி ஆனால். அது வேணுமா இல்லை சில்லறத்தனமான வேணுமா? இந்த சில்லறன்னு வேறு சொல்கிறான் அந்த டிஆர் பாலு பையன், அதுக்கும் பதிலடி கொடுத்துருக்காரு. நிறையா போயிட்டுருக்கு. அடுத்தடுத்த நடவடிக்கை என்னென்னு பார்ப்போம். ஸோ பெரிய ஸ்ட்ராட்டஜி பார்த்துருக்காங்க. மறுபடியும் மோடி அமித்ஷாலாம் வருவாங்க, பெரிய மந்திரியெல்லாம் வரப்போகிறாங்க. களம் மாறும். மக்கள் பாத யாத்திரையும் போயிருக்கனால அந்த அந்த பெனிஃபிட் பிஜேபிக்கு இருக்கும் நம்புவோம். ரெண்டாவது இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது இதில். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் யார் வருவாங்கன்னு தெரியாது. இப்போது மேலே மோடி தான் மூணாவது முறையாக வரப்போகிறான்னு உறுதி. ரெண்டு தடவை இங்கே ஒன்றும் இல்லாமல் தான் அவர் வந்தார். இப்போ ரெண்டு தடவையாக போட்டாங்க ஏடிஎம்கே டிஎம்கே. என் போய் பஜ்ஜி சுஜி தின்ட்டு ஒன்றும் மக்களுக்கு நடக்கலை. வார்த்தை போர் தான் வந்தது. அந்த முருகன் கூடி அன்ஃபிட்ன பால். ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது பார்ப்போம், இந்த களம் வந்து அண்ணாமலை பாதத்தை போல வந்து மேலே வருவான்னு எல்லாம் விழிப்புணர்வு ஆனதில் மாற்றம் வரும். இந்த அரசியல் மாற்றம் வரும். அது அவங்க வளர்ச்சிக்கு அண்ணாமலை சொன்ன மாதிரி தொகுதிக்கு வரும். அதுலேருந்து 26க்கு பயன் கொடுக்கும். ஒரு சேர ஒரு பக்கமாக வராது, தொங்கு சட்டசபை தான் வரும். ஸோ மேலே மோடி வருவான்னு தெரிஞ்சு நடக்கிற தேர்தல்னால இங்கே பல குறிப்புகள்னால சில வின்னிங் ஸ்ட்ராட்டஜி வரலாம். அதுக்கு இன்னும் டைம் பண்ணிடுவாங்க. தன்னார்வலர்களே 12,000 பேர் இறங்கியிருக்காங்க அண்ணாமலைக்காக. கோவையின் எங்கள் அண்ணா அப்படின்னு பொறுத்து பார்ப்போம். நன்றி செய்யும்.